பாலிடிக்ஸ்குள்ளே நீங்கள் வந்து சினிமாவில் எப்படி ஒரு ஹீரோவை வந்து ஒரு வில்லனை அடித்து விரட்டுவானோ அதே போல் அதை விட கொடுங்கோலான வில்லன்கள் இங்கே நிறைய பேர் இருக்கிறாங்க. பொழுது அந்த ஹீரோ வெளியில் ரியலாக வந்தால் மட்டும்தான் இனிமேட்டு சாத்தியம் சில விஷயங்கள்னு சொல்லும் பொழுது அதை வந்து அவர் அப்சர்வ் பண்ணிக்கிட்டாரு, உள்வாங்கிட்டாரு. உண்மையாலுமே அப்படி தான் ஸ்ட்ரக்சர் இருக்கான்றது எல்லாத்தையும் விசாரிக்கும் பொழுது அப்படி தான் தெரிஞ்ச பிறகு சரி அடிப்போம். என்னைக்கு அந்த முடிவை எடுத்தார்னா அது வரைக்கும் கூட ரொம்ப செட்டிலாக இருந்தது. கரூர் இன்சிடென்ட்டுக்கு அப்புறம் தான் அந்த முடிவை உறுதியாக எடுத்தார்.
திருடுனியா?
இன்னொரு தடவை சொல்லுங்க.
திருடுனியா?
தெரியாம எடுத்தா அதுக்கு பேர் திருட்டுங்களா?
உங்களுக்கு தெரியாதுங்களா?
எனக்கு தெரியவே தெரியாது. எங்க பரம்பரைக்கு தெரிஞ்சதெல்லாம் நேர்மை, கருமை, ஏர்மை.
பெருமை.
அதாவது திருண்டியா, இன்னொரு தடவை சொல்லுங்க, திருண்டியா, ஓஹோ தெரியாம எடுத்தா அது பேர் திருடுங்களா? எல்லாரும் என்கிட்ட சொன்னது அண்ணனை ஸ்டெப்பனா ஸ்ட்ராங்காக வெளியில வந்து அடிக்க சொல்லுங்க, நாங்கள் அதை தான் எதிர்பார்க்குறோம், நாங்கள் இருக்கிறோம் கூடுதலாக பக்கபலமாக அப்படின்னு. காமன் பீப்புள் எங்கேருந்து தமிழ்நாட்டில் தொடங்கி அண்டை மாநிலங்கள் ஆரம்பித்து வெளிநாடுகள் வரைக்கும் அது தொடர்ச்சியாக போய்கிட்டு இருக்கு. அப்போது எல்லாரும் எதிர்பார்த்தது இத்தனை நபர்களை சம்பாதிக்க சமாளிக்கிறதுக்கு இந்த ஒற்றை நபர் போதும். பட் அந்த ஒற்றை நபருடைய ஸ்டைல் வேற மாதிரி இருக்கணும், அந்த மாடுலேஷன் வேற மாதிரி இருக்கணும், ஸ்டெப்பனாக நிற்கணும். அவரை நின்னார்னா நாங்கள் அவரோட உறுதுணையாக நிற்கிறோம், அவரை நெருங்க முடியாத அளவுக்கு அரணாக நிற்கிறோம். அவர் மீது ஏதாவது ஒரு கருத்தியல் ரீதியான தாக்குதல் தப்ப தவறாக ஒரு கருத்தியல் ரீதியான தாக்குதல் நடத்தினாக்கா அவங்கள செதைச்சிருவோம்ன்றதை வாரியர்ஸ் வந்து ரொம்ப தெளிவாக இருக்கிறாங்க. இன்றைக்கி காமன் பீப்புள் அந்த மாதிரி இருக்கிறாங்க. ஏன் இவங்க அப்பா வீட்டு சொத்த காலங்காலமாக இவங்களே ஆட்சி செஞ்சு நம்மளை சாவடிப்பாங்களா அப்படின்னு பொதுமக்கள் பேசுறதையும் கேட்டனும் பொழுது விஜய் அவர்களுக்கு அந்த நம்பிக்கையை ஏற்படுத்தணும்.
கண்டிப்பா சார். அடுத்தடுத்த நிகழ்வுகள்ல மனிதநேய உதய நாள் என்று
ஏய் என்ன நீங்கள் மனிதாபிமானமற்ற நபராக நீங்கள் மாற்றுவீங்களோன்னு எனக்கு பயமாக இருக்குது சார். நான் திரும்பவும் அதான் சொன்னேன், தயவு செஞ்சு என்னை ட்ரிகர் பண்ணாதீங்க. மனிதநேய உதயநாள் இது யார் போட்டது?
கண்டிப்பா.
கொசு வழங்கும் திட்டம் கொடுப்போம்னு சொன்னாங்களே, அந்த அக்கா தானே இந்த பதிவு போட்டிருக்கு, அந்த அக்கா தான்.
அட ஆமாங்க, இவ்வளவு நேரம் நான் அதை பார்க்கல, யாரோ திமுக நிர்வாகி நினைச்சிட்டு இருந்தேன். சென்னை மாநகராட்சி மேயரா? RETROLUXE நெஞ்சங்களுக்கு வணக்கம். நான் கார்த்திக். இன்றைய நேர்காணலில் நம்முடைய இணைந்திருப்பவர் திரு rawther ibrahim அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
சார், காஞ்சியில் விஜய் அவர்கள் பேசியதுதான் பெரிய பேசு பொருளா மாறி இருக்கு அப்படின்னும் போது அதுல அவர் வந்து மிக குறிப்பாக நம்ம முன்னாடியே பேசின மாதிரி தற்குறின்ற வார்த்தைகளா இருக்கட்டும் எல்லாமே வந்து பெரிய பேசு பொருள் தான். ஆனா அதுல வந்து நம்ம ஏற்கனவே பேசியிருக்கோம், சாஃப்டா போறது இனிமே செட் ஆகாது, இனிமே ஆக்ரோஷம் தான், பிளாஸ்ட் தான், அப்படி இருந்தாதான் இனி செட் ஆகும் அப்படின்ற ஒரு விஷயம் பேசியிருந்தோம். அதை தொடர்ந்து தான் இந்த சிறப்பு பொதுக்குழுக்கு அப்புறம் அந்த அவருடைய அறிக்கையெல்லாம் வந்துச்சு, பவள விழா பாப்பான்ற. அது அந்த பவள விழா பாப்பாவையும் அவர் வந்து மேடையிலேயே பாடி இது பண்ணிட்டார். திடீர் அதிரடி, இவ்வளவு நாள் சாஃப்ட் சாஃப்ட் கார்னராக போறாங்க, இப்போ திடீர்னு ஒரு அதிரடியில இறங்குறதுக்கான காரணம் என்ன இருக்கு? ஏன்னா கரூரில் இருபத்தி ஏழு நாள், அந்த இருபத்தி ஏழாம் தேதி நடந்த சம்பவத்திற்கு பிறகு ஒரு ஐம்பத்தி ஐந்து நாள் கழித்து தான் மக்கள் சந்திப்பு நடத்துறாரு அப்படிங்கும்போது ரொம்ப லேட் ஆயிடுச்சு, இதுக்கு மேலே டிலே பண்ணக்கூடாது, ஸோ இதுக்கப்புறம் நம்ம இறங்கி அடிக்க வேண்டிய காலம், அதனால நம்ம இப்படி பேச ஆரம்பிச்சிடணுன்றது ஒரு காரணமா இல்லை வேற எதுவும் காரணம் இருக்கா?
சார், நம்ம தளபதியிடம் அவருடைய சுபாவமே என்னன்னாக்கா ரொம்ப சாஃப்டாக ஜென்டிலாக போகிறது தான். யாரை பற்றி இந்த புறம் பேசுகிறதோ, யாராவது வந்து ஒருத்தரை பற்றி இந்த மாதிரி அந்த மாதிரி சொன்னாக்கா அதை அவர் காது கொடுத்து கேட்க மாட்டார். என்னன்னாக்கா குறை சொல்வதற்கு அதை நான் வந்து என்கரேஜ் பண்ண விரும்பலை. கட்சி ரீதியாக சில விஷயம் சிஸ்டமேட்டிக்காக சில விஷயம் தவறு இருக்குனாக்கா அதை பற்றி பேசலாம். மற்ற தனிப்பட்ட நபரை பற்றி ஒரு குறை சொல்கிறீங்கனாக்கா அதுக்கு நான் ஆள் இல்லை அப்படின்ற மாதிரியான ஆள் தான் அவர். பட் நம்ம தளபதியிடம் வந்து திரும்ப திரும்ப வலியுறுத்தணும். என்ன வலியுறுத்தணும்னாக்கா, அண்ணா இந்த அரசியல் காலத்தில் நீங்கள் எதிரி நம்ம சம்பட்டி கொண்டு அடிக்கிறான்னா நீங்கள் கரும்பாக இருக்காதீங்க, இரும்பா இருங்க, அப்போ தான் நம்ம எதிர்கொள்ள முடியும். நீங்கள் இந்த சாஃப்ட் பொலைட் அரசியல் நீங்கள் அதைத்தான் விரும்புனீங்க. பட் அது எப்போ நம்ம செய்யலான்னா எல்லாத்தையும் அடித்து விரட்டிட்டு நல்ல நம்ம ஒரு ஆட்சி கொடுப்போம்ல, லா அண்ட் ஆர்டர்லாம் நம்ம காப்பாற்றிட்டு அப்போ நம்ம அந்த பொலைட் அரசியல் பண்ணிக்கலாம். வேறு எவனும் அக்ரெசிவாக பொறுக்கி போய் ஊருக்குள்ளே சுற்றாமல் பெண்கள் மீது கை வைக்காமல் நம்ம பார்த்துக்கிட்டு நல்ல அரசியல் பண்ணுவோம். இன்றைக்கு சூழலில் அது சரி வராது. ஏன்னா மக்கள் என்ன எதிர்பார்க்குறாருங்கன்ற விஷயத்த நான் கொண்டு போய் கன்வே பண்ண வேண்டிய கடமை எனக்கு இருக்குது. நான் அப்படி தான் கன்வே பண்ணுறேன். அப்படி தான் நம்ம கன்வே பண்ணும்போது சொன்னோம், மக்கள் இதை விரும்பலை.
ஓகே. ம்
நீங்கள் பண்ணக்கூடிய அரசியல் நல்ல அரசியல், ஆனால் இவர்களை எதிர்கொள்ளணும்னாக்கா நீங்கள் உங்களுக்கு எல்லா மனிதருக்கும் ரெண்டு முகம் இருக்கும். அதுபோல் வந்து நீங்கள் சாஃப்டாக ஒரு விஷயம் இருக்கிறீங்களே அதை ஓரம் தள்ளிடுங்க. பாலிடிக்ஸ்குள்ளே நீங்கள் வந்து சினிமாவில் எப்படி ஒரு ஹீரோவை வந்து ஒரு வில்லனை அடித்து விரட்டுவானோ அதே போல் அதை விட கொடுங்கோலான வில்லன்கள் இங்கே நிறைய பேர் இருக்கிறாங்க. நம்ம பொழுது அந்த ஹீரோ வெளியில் ரியலாக வந்தால் மட்டும்தான் இனிமேட்டு சாத்தியம் சில விஷயங்கள்னு சொல்லும் பொழுது அதை வந்து அவர் அப்சர்வ் பண்ணிக்கிட்டாரு, உள்வாங்கிட்டாரு. உண்மையாலுமே அப்படி தான் ஸ்ட்ரக்சர் இருக்கான்றது எல்லாத்தையும் விசாரிக்கும் பொழுது அப்படி தான் தெரிஞ்ச பிறகு சரி அடிப்போம். என்னைக்கு அந்த முடிவை எடுத்தார்னா அது வரைக்கும் கூட ரொம்ப செட்டிலாக இருந்தது. கரூர் இன்சிடென்ட்டுக்கு அப்புறம் தான் அந்த முடிவை உறுதியாக எடுத்தார், அடிப்போம்.
ம்
ஏன்னா அரசியலுக்குள்ளே வருவது என்பது என்னன்னு சொல்லுவாங்க சார். அரசியல்ன்றது என்னன்னு சொல்லுவாங்கன்னா சேவைன்னு சொல்லுவாங்க. அதானே யதார்த்தம்.
ஆமா,
அதனால தான் வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா எம்எல்ஏக்கு தான் சம்பளம் இருக்கே தவிர அரசியல்வாதிக்கு எந்த கட்சியும் சம்பளம் கொடுக்காது. அப்போ சேவை நோக்கத்தில் வர வேண்டிய ஒரு விஷயத்தை நீங்கள் வந்து கொள்ளையடிப்பதற்காகவும் என் மக்களை கொல்வதற்காகவும் நீங்கள் பயன்படுத்துவீர்கள் என்றால் இதை இதற்கு மேல் வேடிக்கை பார்ப்பதற்காக நான் அரசியல் கட்சியை ஆரம்பித்தேன் என்பதுதான் அவருக்குள்ளே எழுந்த ஒரு கேள்வி.
கொள்கையே கொள்ளைதான் அப்படின்ற ஒரு விஷயத்த ரொம்ப ஆழமா சொல்றாரு. இது அதாவது நே இது வரைக்கும் வந்து ஒரு சாஃப்டா இருக்கும், சொல்ற விஷயங்கள்ல கொஞ்சம் அந்த டோனே கொஞ்சம் கம்மியா இருக்கும். ஆனா இப்ப பேசும்போது அந்த டோனே மாறுது, ஒரு ஆக்ரோஷம் தெரியுது அப்படின்னும் போது, அது ரெண்டாவது நான் ஆரம்பத்திலே சொன்ன மாதிரி இப்ப யாரும் பேசவே இல்லை. அருண்ராஜ் அவர்களோ, ஆதவர்ஜுன் அவர்களோ, நிர்மல் அவர்களோ யாருமே பேசல. நேரடியா விஜய் அவர்கள் பேசுறார், பேசிட்டு போயிடுறாரு. அதுல இன்னொரு கேள்வி, மக்கள் கிட்ட ஒரு இன்ட்ராக்ஷன் இல்ல, அவங்க கேள்வி கேட்கறதோ இவர் பதில் சொல்றதோ அந்த மாதிரியான சம்பவங்கள் எதுவும் நடக்கல அப்படின்றது அதுவும் ஒரு கேள்வியா இருக்கு.
ம். மக்களுடைய பல்ஸ் என்ன, மக்கள் எதையெல்லாம் பேசணும்னு நினைச்சாங்கன்றதை நம்ம சொல்லிட்டோம். மக்கள் கேட்ட கேள்வியை அவர்கிட்ட சொன்னது தான், அதற்கான பதில் தான் அவர் கொடுத்தது. தற்கொலைன்னு சொன்னியே, இது ஒன்று அழிவுக்கான அறிகுறி.
ஓகே, இல்ல இது இணையத்துல பாக்குறது, அவருக்கு போற விஷயங்கள் அவர் எடுத்து சொல்றாரு. ஆனா அங்க இருக்கக்கூடிய மக்களோட ஒரு இன்ட்ராக்ஷன் இருந்துச்சுன்னா அவங்களுடைய கேள்விகள் இன்னும் புரிதல் அவருக்கு இன்னும் ஜாஸ்தியா இருக்கும் இல்லையா
இல்லை இல்லை, அப்படிலாம் கிடையாது சார். ஒவ்வொரு மக்களும் என்ன நினைக்கிறான், கிரவுண்டில் என்ன நடக்குன்றது எல்லாத்தையும் கொண்டு போய் சேர்க்கறது தான் என் போன்ற நபர்களுடைய வேலை. இப்போது இந்த எல்லாருமே இந்த பந்தாவாக கார்லேயே சுற்றிக்கிட்டு மக்களை அணுகாமல் இருக்காங்கல்ல, அந்த மாதிரி ஆள் கிடையாது. நம்ம நமக்கு தேவைப்பட்டால் பஸ்ஸில் ஏறி போய் மக்கள்கிட்ட பேசுவோம், ஒரு கடைகளில் உட்காந்து பேசுவோம், மக்களோட மக்களாக பயணித்து என்ன கிரவுண்ட் ரியாலிட்டின்றது எடுத்து தான் நம்ம வந்து அவர்கிட்ட கொடுக்குற மாதிரி ரிப்போர்ட்டாக. அப்போது இன்றைக்கி இருக்கக்கூடிய பிரச்சனை என்ன, இன்றைக்கி மக்கள் மனசில் இருக்கக்கூடிய கேள்விகள் என்ன, அதற்கான விடைகள் நீங்கள் என்ன சொல்ல போகிறீங்கன்னு பொழுதுதான் அவர் சொன்னது எதை சாத்தியம், நம்ம எலெக்ஷன் மேனிஃபெஸ்டோவில் எதை கொடுக்க போகிறோம், ஏ நமக்கு கொள்கையே இல்லைன்னு சொல்கிறாங்கல்ல, எதெல்லாம் நம்மளுடைய கொள்கைன்றது தான் நம்ம நீண்ட நெடிய பட்டியலாக அவர் போட்டார். நீங்கள் வந்து எப்படி இது வக்பு விஷயத்திற்கு வந்து நீங்கள் நம்ம ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு நீதிமன்றம் போனதாக இருக்கட்டும், பரந்தூருக்குள்ள கால் வச்சு அந்த மக்களுக்காக கேள்வி எழுப்புனதாக இருக்கட்டும், மீண்டும் வந்து அந்த பரந்தூருக்கு அவர் வருவேன் இருக்கார், அதில் அன்காம்ப்ரமைஸ்னு ஒரு வார்த்தையை பயன்படுத்துகிறாரு. ரெண்டாவது விஷயம், பெண்கள் விஷயத்தில் வந்து இனிமேட்டு வந்து அந்த பாதுகாப்புலையோ சட்டம் ஒழுங்குலையோ வந்து அன்காம்ப்ரமைஸ், அந்த குழந்தைகள் மீது பாலியல் அத்துமீறல் அதிகமாக நடக்கிறதையும் அண்ணா யூனிவர்சிட்டியில் நடந்த விவகாரத்தை கோட் பண்ணி கோயம்புத்தூர் நடந்த பாலியல் வழக்கு வரைக்கும் பேசிட்டார். எதெல்லாம் விஜய் அவர்கள் பேசலை பேசலை பேசலைன்னு சொன்னார்களோ எல்லாத்தையும் ஒரு நீண்ட நெடிய கோர்வையாக பேசிட்டார். அப்போது ஒன்று இல்லை ரெண்டு இல்லை, தமிழ்நாட்டில் இது வரைக்கும் எல்லாம் நடந்த முக்கியமான நிகழ்வுகளை குறித்து பேசிட்டார். அப்போது இது வந்து அவருக்கான மக்கள் என்ன நினைக்கிறாங்கன்றதை அவர்கிட்ட கொண்டு போய் கன்வே பண்ணுறோம். ரெண்டாவது, நம்மளை விட வந்து சோஷியல் மீடியாவையும் சரி எல்லாத்தையும் அவர் கவனிச்சுக்கிட்டு இருக்கிறார் சார். இப்போது மற்ற நபர்களுக்காவது வெளியில் சுற்றிக்கிட்டு சினிமாவுக்கு போகிறதுக்கு, ஷாப்பிங் போகிறதுக்கு, அது பண்ண இது பண்ணன்னு சாமானியனா வெளியில் சுற்ற முடியும். ஏன் நீங்கள் இந்த உதயநிதிலாம் நீங்கள் பார்ப்பீங்க, ஆனால் ரோட்டில் இறங்கி போகிறார், டீயை குடிக்கிறார், அவர் பாட்டுக்கு ஒரு வேலை செய்கிறார், ஆனால் யாரும் கண்டுக்கலன்றதுனால பிரச்சனை இல்லை அவருக்கு.
சார்? அதெல்லாம் விடிய காலையில பண்றாரு சார். அந்த நேரத்துல மக்கள் இல்லை, அதனால கொஞ்சம் ஃப்ரீயா போயிட்டு இருக்காரு. மற்ற நேரத்துல போனாருன்னா
போனார்னா சொல்லுங்கள், முடிங்க நீங்களே.
நான் சொல்லிட்டேன், நான் கன்வே பண்ணிட்டேன், நான் ஆக்ஷன்லேயே கன்வே பண்ணிட்டேன்.
மற்ற நேரத்தில் போனார்னா
மற்ற நேரத்துல போனாருன்னா கூட்டம் கூடும் அவர்கிட்ட.
கழுவி கழுவிட்டு வரணும் தானே.
என்னத்த?
இல்லை, அவர் போனார்னா அந்த இடத்துல சுத்தமாக கூட்டிக்கிட்டு கழுவில அந்த மக்கள் ரெடியாக வச்சுருப்பாங்க, பூவெல்லாம் போட்டு ரெடியாக இருப்பாங்க. இந்த அனிதாவுடைய புகைப்படத்தை வச்சு வந்தப்போ அப்படி தானே எல்லாத்தையும் கழுவி கிழுவி எல்லாம் ரெடி பண்ணி அவர் காலுக்கு பூ போட்டு அவரை வரவேற்றாங்க தானே.
ஆமா சார், அவர் தான் சார் நீட்டை ரத்து பண்ண போறவர். பின்ன அவருக்கு பண்ணாம வேற யாருக்கு சார் பண்ணுவாங்க?
அதை உங்களை ரத்து பண்ணுறதாண்டி எங்கள் வேலை, நீட்டை ரத்து பண்ணுறேன் காட்டை ரத்து பண்ணுறேன்னு எங்கள்கிட்ட கதை அளந்து விட்டு,
அடுத்து திமுக ஆட்சி அமையும் போது கண்டிப்பா ரெண்டாவது கையெழுத்து நீட் ரத்தா தான் இருக்கும்.
ம் எப்பா இவனுக்கு ஒரு ஒரு சீட் எடுத்து கொடுப்பா, பொய்யா பேசிக்கிட்டு இருக்கிறான்.
ரெண்டு
அந்த கா அந்த படத்துல வந்ததே காசு எப்ப பாத்திர கடை கப்பு வாங்கிட்டு வந்தது, ரெண்டும் பொருந்துதா? ஐயா இவனுக்கு ஒரு ஒரு சீட் எடுத்து கூடிய வெறும் பொய்யா பேசிக்கிட்டு இருக்கான்றதும் பொருந்தது.
இந்த முறை நீட் கையெழுத்து வந்து முதல் கையெழுத்து கிடையாது, இரண்டாவது கையெழுத்து இல்ல மூன்றாவது கையெழுத்தா தான் வச்சிருக்கோம்.
கக்கூசில் உட்காந்து போடு, இல்லை கட்சி ஆஃபீஸில் உட்காந்து போடு, எங்களுக்கு பிரச்சனை கிடையாது. உங்களால் அதை செய்ய முடியாது என்பதை நான் சொல்லலை. நீட்டை ஒழிக்கவே முடியாது தெரிஞ்சதுக்கப்புறம் அப்புறம் என்ன இதுக்குடா செஞ்சீங்கன்னு சொல்லி ராசா பேசுறாப்புல, அது தெரியுமா?
ஆமா,
அவங்க கட்சியோட ராசா, ஆர் ராசா, டூ ஜி ராசா,
அது வேற. அது அது அப்போ
அவருக்கு தெரிஞ்சிருக்குல்ல நீட்டை ஒழிக்கவே முடியாதுக்கு அப்புறம்
அவருக்கு இல்ல சார், உலகத்துக்கே தெரியாது பண்ண முடியாதுன்னு.
அப்புறம் என்ன கொடுத்த.
இப்படியே பேசிக்கிட்டு இருக்கீங்க. இன்னும் மூணு நாள்ல மிகப்பெரிய ஒரு முக்கியமான நாள், தமிழ்நாட்டுக்கே மிக முக்கியமான நாள் வருது, தெரிஞ்சுக்குங்க.
ஆ
மணி இல்ல இல்ல
எலெக்ஷனா எலெக்ஷனா திமுக ஆட்சியோட விளைய போகுதா? வெளியில போகுதுன்னா அது முக்கியமான விஷயம்.
அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லைன்னு தான் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. கேளுங்க.
ம்
மனிதநேய உதய நாள், மனிதநேய உதய நாள், உதயம் இரண்டு,
ஆ ஆ உதயம் இரண்டா?
மதியம் இரண்டு மணி அப்படி பிக் பாஸ் கிடையாது.
உதயம் இரண்டா?
இருங்க சார்.
சார் இருங்க, நான் என்ன கேட்குறேன், இந்த உதயம் உளுந்தம் பருப்புல இருந்து ஏதாவது ஆடு வாங்கியிருக்கீங்களா?
இல்ல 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 இது வேறு.
இது ப்ரொமோஷன் வீடியோவா?
இல்ல, ஒரு லட்சம் பேருக்கு சேர் போட்டு ஒன்றரை லட்சம் பேர் வெளியே நின்னாங்களே, அது கிடையாது. அந்த ப்ரொமோஷன் இல்லை, இது வேற.
ஆ
மனிதநேய உதய நாள் உதயம் இரண்டு, திமுக காரங்க எழுதின பதிவு. எல்லா உயிரும் நம் உயிரே, என்றும் காக்கும் இளங்கதிரே.
ம் எல்லா உயிர் நம்ம உயிர் என்ன தப்பா இருக்குதே.
பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும்ன்ற மாதிரி எல்லா உயிரும் நம்ம உயிர் தான்.
அட காப்பி கேட் பாய்ஸ்.
அது நாயா இருக்கலாம், இதுவா இருக்கலாம், பூனையா இருக்கலாம்.
ஆ
இப்போ அதுக்கு காப்புரிமை இது மாதிரி ஏதாவது கேட்க, அது மாதிரி இல்லை. எல்லா உயிரும் நம்ம உயிர், அவ்வளவுதான்.
அப்படி இது யார் என்னம்மா என்ன கதை இது?
ம்
யார் போட்டிருக்கா?
வர இருபத்தி ஏழு துணை முதலமைச்சருக்கு பிறந்த நாள் இல்லையா?
ம்
தமிழ்நாட்டு துணை முதலமைச்சருக்கு பிறந்த நாள், அதோட மாபெரும் நாள் அன்னைக்கு.
ஓ சரி, நமக்கு வந்து அரசியலை தாண்டி உதயநிதி மீது எந்த ஒரு தனிப்பட்ட காழ்ப்புணர்ச்சியோ வெறுப்போ கிடையாது. ஏன்னா எனக்கு உள்ளபடி உதயநிதி அவர்களை பிடிக்கும். ஏன்னா மன்னராட்சி மன்னர்கள் அவ்வளோ பெரிய நபராக இருந்தாலும் ரொம்ப எளிமையாக மக்கள்கிட்ட பழகக்கூடிய நபராக இருக்கிறார் அப்படின்றதுனால திரு உதயநிதி அவர்களுக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
உசாரையா உசாரு. ம் ம் பிறந்த நாள் வாழ்த்துக்கள் முன்கூட்டியே சொல்லிடுவோம்.
ஆமாம் சொல்லிடுவோம். ஏன் சொல்கிறோன்னாக்கா, அவர் எம்ப எவ்வளோ எளிமையான மனிதர்னாக்கா, எங்கிட்ட திரும்பினாலும் எப்போ பாரு நாயை கட்டி பிடிச்சிட்டே ஒரு போட்டோ போட்டு கிடந்தார்.
ஆமா, ரவுடி டைம் எல்லாருக்கும் தெரியும்.
ஆ
ரவுடி டைம்.
என்ன இவ்வளோ இவ்வளோ பாசமாக இருக்காரு நாய்க்கள் மேலே அப்படின்னும் பொழுது பார்த்தாக்கா, அதை சார்ந்து நேற்று ஒரு நிகழ்ச்சி நடக்குது தமிழ்நாட்டில். என்ன என்ன
என்ன நிகழ்ச்சி?
இல்லை, இந்த நாய்களை பாதுகாக்கணும், திருநாய்களுக்கெல்லாம் ஊசி போடணும், அது அரசின் கடமை, அரசாங்கத்தின் கடமை, அதுக்கு தான் ஓட்டு போட்டோமா? எப்படி அதுக்கு தான் ஓட்டு போட்டுக்கோ, நாயை பாதுகாக்கத்தான் ஓட்டு போட்டுக்கோன்னு நான் சொல்லலை, அக்கா நிவேதா பெத்துராஜ் சொல்லியிருக்கிறாங்க. அக்கா சொல்லிட்டாங்கன்னா இனி தமிழ்நாட்டில் எல்லா நாய்க்கும் ஊசி போடப்படும், பாதுகாக்கப்படும், அதற்கு உணவு அளிக்கக்கூடாதுன்னு சொன்ன சட்டம்லாம் இனிமேட்டு தமிழ்நாட்டில் பொருந்தாது. ஏன்னா இது ரவுடி டைம், நாங்கள் சொல்லிட்டோம்னா அது நடக்கும் அப்படின்றது இல்லை சார். ஒரு சமூகத்திலிருந்து, குறிப்பாக அதே திரைத்துறையிலேருந்து ஒரு குரல் வரும் பொழுது அதை மாண்புமிகு துணை முதலமைச்சர் செவி மடுத்து கேட்பார். ஏன் கேட்பார்னாக்கா, அவருக்கும் நாய்கள் மீதான பிரியத்தை வெளிப்படுத்திருக்காருன்னு சொல்கிறேன். எப்பயுமே பெட் லவர்ஸ்க்கு வந்து அது ரொம்ப இன்டர்கனெக்ட் ஆகும். ஸோ அந்த மாதிரியான விஷனில் பார்க்கும்பொழுது இனி நாய்களுக்கு, அந்த நாய்களுக்கு விடிவு காலம் கிடச்சிருச்சுன்னு நம்ம எடுத்துக்கலாம்.
ஓகே
ஆ
ஓகே, நான் ஆரம்பத்துல அந்த அதே கேள்விதான். இப்போ இந்த ஆக்ரோஷம் அப்படின்றது தொடர்ந்து இல்ல இல்ல அது முடிஞ்சிருச்சு, அதை விட்டுருங்க.
எது ரவுடி டைமா? ஆ முடிஞ்சிருச்சா?
பார்ட் த்ரீக்கு வந்துருவோம் நம்ம. இப்ப விஜய் அவர்களுடைய பேச்சுல இப்போ அந்த ஒரு இம்ப்ரூவ்மெண்ட், அவர் முன்னே பேசுனதை விட இப்ப இன்னும் பயங்கர இம்ப்ரூவ்மெண்ட் ஆயிருக்காரு.
ம் சரி.
ஒரு அரசியல் தலைவராக பேச ஆரம்பிச்சிருக்காரு, டைம் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவா எடுத்து பேச ஆரம்பிச்சிருக்காரு.
ம்
அப்படின்னும் போது இந்த ஆக்ரோஷம் இனி தொடருமா? ஏன்னா இப்போ வந்து அனுமதி கேட்கறாங்க, சேலத்துல அடுத்து போறதாக அனுமதி கேட்கப்பட்டிருக்கு, அதற்கான அனுமதி எப்போ கிடைக்கும்ன்ற மாதிரியான கேள்விகள் ஒரு பக்கம் இருந்தாலும் இந்த ஆக்ரோஷம் இனி தொடர்வதற்கான வாய்ப்புகள் இருக்கா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு.
கூடுவதற்கான வாய்ப்பு இருக்கு, குறையிறதுக்கான வாய்ப்பு இல்லை.
ம் ஓகே,
ஏன்னா என்றைக்கு சார் நீங்கள் திமுகவில் திமுகவை சப்போர்ட் பண்ணி பேலன்ஸ் பண்ணி பேசுகிறதுக்கு சப்ஸ்டியூட்டாக வந்து ஏகப்பட்ட துணை கட்சிகள் இருக்குது, புரியுதுங்களா? லொடுக்கு பாண்டியிலேருந்து பல பாண்டி வந்து அங்கே இருக்கிறாங்க. ஆனால் ஒன்றா சம்மந்தமே இல்லாமல் வந்து பேசுவார்கள், நம்ம பார்த்துருக்குறோம். சொந்த கட்சியிலே வந்து அத்தனை எம்எல்ஏக்கள் இருக்காங்க. ஒரு ஒரு நூறு எம்எல்ஏவாவது இருப்பாங்கல்ல. அப்புறம் ம் அதுதான் சொல்கிறேன்.
இதெல்லாம் நிறைய இருக்காங்க, நூத்துக்கு மேலதான் இருக்காங்க எம்எல்ஏ.
ஆனால் என்ன பிரயோஜனம்?
ஏன் என்ன ஏன் இல்லை?
அது மக்களுக்கு பிரயோஜனமாக இருந்தால் ஏன் மக்கள் டெய்லி போராட போகிறான்? புரிஞ்சுங்களா? ஸோ இவர்கள் இத்தனை நபர்கள் இருக்கிறார்கள். விஜய் என்ற ஒரு நபரை தாக்குவதற்கு கிட்டத்தட்ட இருபது கட்சிகள் முனைப்பாக இருந்து வேலை செய்து கொண்டிருக்கிற பொழுது, அப்போ அந்த இருபது கட்சியும் நம்ம பேலன்ஸ் பண்ணோம்னாக்கா சாஃப்டாக பொலைட்டாக போகிறதெல்லாம் இனிமேட்டு எடுபடாது.
ம்
நம்பர் ஒன். ஏன்னா இவங்களுக்கு நம்ம சாஃப்டாக சொல்கிறது என்னமோ இவங்க செவிடங்கால ஒரு சங்கு மாதிரின்னு சொல்லுவாங்கல்ல, தாலாட்டு பாடுற மாதிரியே இருக்குது. ஆ ஆ, பாடு பாடு பாடு, எவ்வளவோ பாடிட்டாங்க, கூட்டணி கட்சியெல்லாம் பாடிடுச்சு அப்படின்ற மாதிரி ஜாலியாக இருக்கிறாங்க.
என் பர்ஸ் இங்க வச்ச பாத்தியா, நர்ஸ் இன்னைக்கு வரவே இல்லையே.
ஓங்கி நம்ம ஒன்று கேட்டா நம்மளை அசர வைக்கிற மாதிரி ஒரு பதில் சொல்லுவார் பாரு அப்படின்ட்டு அது ஒரு விஷயம்
பர்சுடா பர்சு இங்க இல்ல, அது வீட்டுக்கு போனாலும் புரியாது.
புரியாது. ஏன்னா இது இவங்களை குறித்து பேசும்போது நேற்று ஒரு காமெடி ஒன்று பார்த்தேன் சார். அந்த காமெடி பார்க்கும்பொழுது எனக்கு என்னமோ தளபதி சொன்னதுக்கு இதுக்கும் ரிலேட் ஆன மாதிரியே ஒரு ஃபீலு.
இ- இன்னொரு தடவை சொல்லுங்க.
திருடுனியா?
அஹ், இன்னொரு தடவை சொல்லுங்க.
திருடுனியா?
தெரியாம எடுத்தா அதுக்கு பேர் திருட்டுங்களா?
உங்களுக்கு தெரியாதுங்களா?
எனக்கு தெரியவே தெரியாது. எங்க பரம்பரைக்கு தெரிஞ்சதெல்லாம் நேர்மை, கருமை, ஏர்மை.
பெருமை.
அதாவது திருண்டியா, இன்னொரு தடவை சொல்லுங்க, திருண்டியா, ஓஹோ தெரியாம எடுத்தா அது பேர் திருடுங்களா? அது போல இவங்க எல்லாத்தையும் எடுத்துட்டு நம்ம வேணா சொல்லிட்டோம்னா எங்களை எப்படி அப்படி சொல்ல போச்சு அப்படின்னு புனிதர்கள் மாதிரி பேசக்கூடிய பல நபர்களையும் நம்ம பார்த்துருக்கிறோம். எல்லா நபர்களையும் சொல்லலை. அப்போ தளபதி அவர்கள் திரும்ப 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 தமிழ்நாட்டு மக்கள் எதிர்பார்த்தது தொடர்ச்சியாக எனக்கு குறைஞ்சபட்சம் சொல்கிறேனே ஒரு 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 முப்பது நாற்பதாயிரத்துக்கு மேலே வந்து மெசேஜஸ் வந்திருக்கு. நான் இந்த கரூர் இன்சிடென்ட்டுக்கு அப்புறம் சொல்கிறேன். எல்லாரும் என்கிட்ட சொன்னது அண்ணனை ஸ்டெப்பனாக ஸ்ட்ராங்காக வெளியில் வந்து அடிக்க சொல்லுங்கள், நாங்கள் அதை தான் எதிர்பார்க்குறோம், நாங்கள் இருக்கிறோம் கூடுதலாக பக்கபலமாக அப்படின்னு காமன் பீப்புள் எங்கேருந்து தமிழ்நாட்டில் தொடங்கி அண்டை மாநிலங்கள் ஆரம்பித்து வெளிநாடுகள் வரைக்கும் அது தொடர்ச்சியாக போய்கிட்டு இருக்கு. அப்போது எல்லாரும் எதிர்பார்த்தது இத்தனை நபர்களை சம்பாதிக்க சமாளிக்கிறதுக்கு இந்த ஒற்றை நபர் போதும். பட் அந்த ஒற்றை நபருடைய ஸ்டைல் வேற மாதிரி இருக்கணும், அந்த மாடுலேஷன் வேற மாதிரி இருக்கணும், ஸ்டெப்பனாக நிற்கணும். அவர் நின்னார்னா நாங்கள் அவரோட உறுதுணையாக நிற்கிறோம். அவரை நெருங்க முடியாத அளவுக்கு அரணா நிற்கிறோம். அவர் மீது ஏதாவது ஒரு கருத்தியல் ரீதியான தாக்குதல் தப்ப தவறாக ஒரு கருத்தியல் ரீதியான தாக்குதல் நடத்தினாக்கா அவங்கள செதைச்சிருவோம்ன்றதை வாரியர்ஸ் வந்து ரொம்ப தெளிவாக இருக்கிறாங்க. இன்றைக்கி காமன் பீப்புள் அந்த மாதிரி இருக்கிறாங்க. ஏன் இவங்க அப்பா வீட்டு சொத்த காலங்காலமாக இவங்களே ஆட்சி செஞ்சு நம்மளை சாவடிப்பாங்களா அப்படின்னு பொதுமக்கள் பேசுறதையும் கேட்டனும் பொழுது விஜய் அவர்களுக்கு அந்த நம்பிக்கையை ஏற்படுத்தணும். விஜய் அவர்களுக்கு அவருடைய பலம் தெரியும். ஆனாலும் அவர் கொஞ்சம் சாஃப்டாக தான் போகணும்னு ஆசைப்பட்டார். ஏன்னா என்னை போன்ற பிற கட்சியில் இருக்கக்கூடிய நபர்களையும் சரி அவர் சொல்வதே என்னன்னாக்கா சாஃப்ட் டவுனில் போங்க, அக்ரெசிவாக கோவமா வேண்டாம் அப்படின்னு சொன்னதுனால தான் நான்லாம் கொஞ்சம் காமெடியாகவே பேச ஆரம்பிச்சுக்கிட்டேன்.
ம் ம் ம்
எதுக்கு நமக்கு அப்படின்ட்டு, சரிங்களா? ஆனால் இது அவர்கிட்ட நம்ம அதை எதிர்பார்க்கல. ஏன்னா ஒரு தலைவன் என்பவர் எப்படி இருக்கணுமோ அப்படி இருந்தால் அந்த ராஜா என்பது ஒரு ஆள் தான் நாட்டுக்கு முன்னாடிலாம். அவர் வந்து ம்
ராஜாவா? ஓகே ஓகே, ராசான்னு நினைச்சேன்.
சரி கிடையாது கிடையாது. சரி யாரு?
ராசாவும் ஒருத்தர் தான், ஆ ராசாவும் ஒருத்தர் தான்.
சரி அந்த ராஜா மேட்டரை கேன்சல் பண்ணிடுவோம்.
நான் அந்த கதையே சொல்லல.
சொல்லலை, அதையும் சொல்ல மன்னர்னு சொல்ல, அப்புறம் சின்னவர் மன்னவர்னு வைங்க, மண்ணள்ளி தின்னவர்னு வைங்க, எனக்கு அந்த கதையே வேண்டாம். புரியுதுங்களா?
மறுபடியும் ஒரே தடவை சொல்லிக்கிறேன், மனிதநேய உதய நாள்.
ஐயோ
சார் நல்லா இருக்கு சார், மனிதநேய உதய நாள் நல்லா தானே இருக்கு.
என்ன மனிதநேய உதயநாள்னா புரியலையா? அது
மனித நேயம் சார், அவருக்கு அந்த மனித நேயம் இருக்கிறதுனால அது உதய நாளா மாத்துறாங்க. இருபது நவம்பர் இருபத்தி ஏழு வந்து சொல்றாங்க. இப்ப எப்படி நீங்க ஆகஸ்ட் இருபத்தஞ்சு வந்து வறுமை ஒழிப்பு தினம் சொல்லி தேமுதிகல விஜயகாந்த் அவர்கள் இருக்கும்போது சொன்னாங்க.
அவர் செஞ்சாரு சொன்னாங்க, அவர் செஞ்சாரு சொன்னாங்க.
அதான் சார், அந்த மாதிரி மனித
உங்கள்கிட்ட என்ன மனிதநேயம் இருக்கு?
ஏன் இல்லை, எவ்வளவோ இருக்கு,
எவ்வளவோ இருக்குன்றதை நான் கேட்கல, அது உங்க பர்சனல். மனிதநேயம் இருக்கா?
இருக்குது இருக்கு
சரி, அந்த அந்த மண்ணாங்கட்டி தூக்கி போடுங்க.
இருக்கிறதுனாலதான் நீட் தேர்வை ரத்து பண்ணுவோம்னு சொல்லி அன்னைக்கு நாங்க சொன்னோம்.
ஆ, அழுதது அதனால தான்.
முடியாதுன்னு தெரிஞ்சு எதனால சொன்னோம்? மனிதநேயம் இருக்கிறதுனால தான் சொன்னோம்.
ஓ, அழுதது.
ஆமா, மனிதநேயம் இருக்கிறதுனால தான்.
ம் ம் சரி, படிச்சு படிச்சு சொன்னோம் கேளுங்கடா கேளுங்கடான்னு சொல்லி கேட்டீங்களா அப்படின்னு சொல்லி அழுதது.
நண்பருக்கும் மனிதநேயம் இருக்கு, அதனாலதான் எழுதாரு.
Okay okay. இனிமேட்டு எங்களை ஏன்டா தொட்டன்னு வருத்தப்படுவ, படிச்சு படிச்சு சொன்னோமே கேட்டியாடான்னு சொல்லி தளபதி சொன்னார்ல, அதுக்கு என்ன அர்த்தம்? அழுவேன்னு அர்த்தம். இதுக்கு மேலே உன்னை அடிக்கிற அடியில் அழுவேன்னு அர்த்தம். ஏன்னா அதை அவர் கோட் பண்ணும்போது இன்னொரு வார்த்தை சொன்னார், அந்த அரசவையில் புலவர்கள் இருந்தா கர்ச்சிப் எடுத்து தொடங்க அப்படின்ட்டு.
புலவர்கள் இருந்தா,
அண்ணன் நாங்கள் ஏற்கனவே அகீஸ் மாட்டி விட்டோம். இன்னொரு குரல். அந்த அளவுக்கு அடி தெளிவா இருக்கும் சார். இனிமேட்டு வந்து இவங்கள்ட்ட
புலவர்கள் யார் இருக்காங்க? வைரமுத்துவ சொன்னாங்களா?
யார?
வைரமுத்துவ சொன்ன Sivaji Krishnamurthy.
Sivaji Krishnamurthy sir. ஆ, நம்ம இவர் பொன்முடி.
Okay okay, ஆ ஓகே.
உங்களுக்கு என்ன அதில் புலவர்களுக்கு பிரச்சனை நினைக்கிறீங்களா?
இல்ல இல்ல இல்ல, அதெல்லாம்
எதுகை முனையில அம்மாவுக்கு ஆயிரம் பொண்ணுக்கு ஆயிரம் இன்னொரு புலவர் இருக்காரு.
லியோனி கூட இருக்காரு.
சி
நான் சொன்னது அங்க இருக்காங்க இந்த மாதிரி தமிழ் பேசுறதுக்கு, இந்த மாதிரி சொல்றதுக்கு ஆட்கள் இருக்காங்கன்னு சொன்னேன்.
சார். அந்த அப்படி தமிழ் பேசுறதுக்கு நிறைய பேர் இருக்காங்க சார், கேட்காதுல.
சரி, கேட்காது.
அந்த மாதிரி ஆட்கள்லாம் நமக்கு தேவையில்லாத கண்டென்ட், அது தூக்கி வெளியில் போடுங்க.
ம்
இனி மக்கள் ஆசைப்பட்டது போல் வந்து திமுகவை இனி சாத்துறது தான் வேலை, நீ ஏன் நானான்னு பார்க்கறது தான் வேலை.
ம்
நீங்கள் உங்களுடைய அதிகாரத்தை பயன்படுத்துங்க, நான் என் மக்கள் பலத்தை பயன்படுத்துகிறேன். என் பக் என் மக்களுடைய பலத்தை பயன்படுத்தி எனக்கு இருக்கக்கூடிய தனித்தன்மையோடு உங்களை இங்கிருந்து விரட்டுவதற்கான எல்லா வேலையும் செய்வேன்றதில் அவரும் உறுதி, கட்சி நபர்களும் உறுதி, மக்களும் உறுதி, வாரிசும் உறுதி. பார்த்துக்கலாம்.
கண்டிப்பா சார். அடுத்தடுத்த நிகழ்வுகள்ல மனிதநேய உதய நாள் என்று
ஏய் என்ன நீங்கள் மனிதாபிமானமற்ற நபராக நீங்கள் மாற்றுவீங்களோன்னு எனக்கு பயமாக இருக்குது சார். நான் திரும்பவும் அதான் சொன்னேன், தயவு செஞ்சு என்னை ட்ரிகர் பண்ணாதீங்க. மனிதநேய உதயநாளம் யார் போட்டது?
கண்டிப்பா.
கொசு வழங்கும் திட்டம் கொடுப்போம்னு சொன்னாங்களே, அந்த அக்கா தானே இந்த பதிவு போட்டிருக்கு. அந்த அக்கா தான்
அட ஆமாங்க, இவ்வளவு நேரம் நான் அதை பார்க்கல, யாரோ திமுக நிர்வாகி நினைச்சிட்டு இருந்தேன். சென்னை மாநகராட்சி மேயரா? ஓகே ஓகே ஓகே,
கொசு வழங்கும் திட்டம். அக்கா அடிக்கா, அக்கா அடி, அதே அக்கா தான். புரிஞ்ச இப்ப ஸ்கிரிப்ட் அக்காவுக்கு இதெல்லாம் தெரியாது முதல்ல, தெரியுமா? எங்க கோர்வை அக்காவை செந்தமிழ் பேச சொல்லுங்க பார்ப்போம். வேணாம், நாலு திருக்குறள் சொல்ல சொல்லுங்க பார்ப்போம். இலக்கியம், தொல்காப்பியம், எங்களுக்கு வந்து சீவக சிந்தாமணி, குண்டலகேசி, மணிமேகலைன்னு எல்லாத்தையும் நாங்கள் பூ அப்படியே க படிச்சு கிழிச்சிருவோம்னு சொல்லக்கூடிய திமுக நபர்கள் பேரே தமிழ் பேரில் வைக்க துப்பு கிடையாது. மனிதநேய உதயநாள் இதுக்கு வந்து ஒரு விளம்பரம் வேற. மொத்தம் ஏங்க அவர் பிறந்த நாள் அவர் கொண்டாட்டி போட்டு நல்லபடியாக நீங்கள் கேவலப்படுத்தாதீங்க. ஏன்னா அதை வந்து நல்லா இருக்க மனுஷனை வசைப்பாட வைக்கும். எப்படின்னா கலைஞர் கருணாநிதி பேரை ஊர் முழுக்க வச்சு செலவு வச்சதுக்கு அப்புறம் தான் அதிகமாக அவர் திட்டு வாங்கினாரு. அவர் ஆட்சியில் இருந்தப்போ கூட அவ்வளோ திட்டு வாங்கல சீரியஸா. அதே போல உதயநிதி அதிகமாக திட்டுவாங்க வைக்கிறதை இவங்க பிளான் பண்ணி செய்யற வேலைன்னு நினைக்கிறேன். ஏன்னா அந்த அக்கா சேகர் பாபு கூட இருக்கு, அவங்க ரெண்டு பேர் தான் எல்லா நிகழ்ச்சிக்கும் பயணப்பட்டுட்டு இருக்கிறாங்க, புரியுதுங்களா? இப்போ அண்ணன் சேகர் பாபு தான் உதயநிதி அவர்களை திட்டுறதுக்காக ஏதோ ஸ்கிரிப்ட் எழுதி கொடுத்து இது மாதிரி பண்ணி வச்சு மக்கள் கடுப்பாய் திட்டுவான்னு எழுதி விடுன்னு சொல்லிட்டு பிளான் பண்ணி செஞ்ச மாதிரி இருக்கு. உதயநிதி நீங்கள் இது என்னன்னு கொஞ்சம் பார்த்துக்குங்க, நான் அவ்வளோதான் சொல்லுவேன். உள்ளடி வேலை பார்க்குறது உங்க ஆளுங்க தான், அது என்னன்னு பார்த்துக்குங்க.
கண்டிப்பா சார். அடுத்தடுத்த நிகழ்வுகளை தொடர்ந்து பேசலாம். மிக்க மகிழ்ச்சி. நன்றி.
நன்றி சார்.